சரி அந்த நூற்றி எண்ணூற்றி ஏழு புள்ளி இருபத்தஞ்சியாவது மாதம் மாதம் கொடுன்னா கொடுக்க முடியாது ஜூன் ஜூலில் அகஸ்ட்டில் கொடுக்க முடியாது கிட்ட இல்லைன்னு சொல்கிறேன் ஒவ்வொரு முறையுமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த மாதம் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதம் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டு பிப்ரவரி மாதம் தண்ணியை ஏப்ரல் மாதம் வாங்குகிறோம் ஏப்ரல் மாதம் தண்ணியே ஜூன் மாதம் வாங்குகிறோம் ஆக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு திரும்பு சுப்ரீம் சோர்ட் வந்து தான் இப்போ ஐயா அவர்கள் சொன்னபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து மன்றாடி மன்றாடி எப்படியாவது மேட்டூர் மேகசாதுவத்தியே தீருவோம் அதுவும் பதினேழு டிஎம்சி டிஎம்சிஆர் இன்னைக்கு அறுபத்தேழு டிஎம்சி போயிட்டாங்க மேட்டூருக்கு இணையான இது இப்போ மேட்டூருக்கே தண்ணி வராது அங்கே போயிடும் இதை எதுக்கணும் இதை எதுக்கணுங்கும் போது ஏதோ டெல்டாவில் காவேரி விவசாயிகளுக்காக தான் காவேரி இல்லை இன்னைக்கு காவேரி தான் தமிழ்நாடு முழுக்க குடிக்கக்கூடிய தண்ணியும் காவேரி தண்ணி தான் நம்முடைய எல்லா இதுக்கும் தான் ஆக அந்த மேற்று மேகதா அதில் கட்டிட்டால் தண்ணி தண்ணிக்கு அதனால் தமிழ்நாடு முழுக்கவே ஒரு எழுச்சி கிளம்பணும் எப்படி நடுவர் மன்றம் அமைப்பதற்காக ஊருக்கூறு மனித சங்கலிகள் அதில் கலெக்டர்லாம் கண்டு கலந்துக்கிட்டாங்க ஜட்ஜெல்லாம் கலந்துக்கிட்டாங்க நடுவர் மன்றம் அமைக்கணும்னு அது மாதிரியான ஒரு இது வரணும் அதுக்கு முன்னே இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் நம்ம சுப்ரீம் கோர்ட் தான் நம்மளை காப்பாற்றுது அதனால் நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம் தமிழ்நாடு மேகதாது கட்டக்கூடாதுன்னு அதை வயலேட் பண்ணாமல் சுப்ரீம் கோர்ட் தமிழ்நாடு மக்களினுடைய சாதகமான தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளவு மக்களும் கேட்குற மாதிரி ஒரு மனு ஒன்று இது பண்ணி எல்லார்டையும் கையெழுத்து வாங்கி இந்த கையெழுத்தை நம்ம தினம் சுப்ரீம் கோர்ட் ரெஸ்பெக்டட் சீஃப் ஜஸ்டிஸ் சுப்ரீம் கோர்ட் அவர்களுக்கு அனுப்புவது அது வரிசையாக ரெண்டு மூணு மாதம் எப்படி பாத யாத்திரை நடத்துகிறாங்களோ அது மாதிரி மதிப்புக்குரிய பிஆர் பாண்டியன் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு இன்றைக்கி அமைக்கப்படுது இந்த குழு என்றைக்கும் ஒரு தேதியை குறித்து கும்புவாரில் ஆரம்பித்து மேட்டூர் வரையில் தினம் ஒரு நாள் ரெண்டு நாள் எப்படி இப்போ தலைவர்கள்லாம் இருக்காங்களோ அது மாதிரி போய் இது மாதிரியான நூறு இரநூறு முந்நூறு கையெழுத்துகள் வாங்கி ஒரு லட்சத்துக்கும் குறைச்சல் இல்லாத கையெழுத்தை போட்டு சுப்ரீம் கோர்ட் மேகதாதுவில் அணை கட்ட உத்தரவு கிடையாது அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த பாத யாத்திரை போராட்டம் தொடரும் இந்த இதை நாம் இதை உசிரா எடுத்துக்கிட்டோம் வேற இதுவே கிடையாது அதனால இந்த பாத யாத்திரைக்கு அங்கே வந்திருக்கிற தலைவர்கள் எல்லாம் அந்தந்த ஊரில் ஏற்பாடு பண்ணணும் எப்படி தலைவர்களுக்கெல்லாம் செஞ்சாங்களோ அப்படி எப்படி அன்னைக்கு ஒரு கூட்டம் அன்னைக்கு ஒரு இது எல்லாத்தையும் விட ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் எவ்வளவு போராட்டங்கள் பண்ணாலும் காவேரி டெல்டா பார்மர்ஸ் போராட்டமே பண்ணல ஆனால் எப்படி வெற்றி பெற்றதுன்னா அதுக்கு நீங்கள் ஏத்தாவில் நிற்கிறீங்களே நீங்கள் தான் உங்களால் தான் எங்களுடைய கோரிக்கைகள் அரசுக்கு போகிறது இது எப்படி போட்டு நல்லா பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களெல்லாம் செத்து போயிடுவாங்க குடிநீர் இல்லாமல் போய்டுங்கிறத நீங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விரைவிலேயே தலைவர் பிஆர் பாண்டியன் தலைமையில் ஒரு குழு அணவிச்சு அந்த குழுவானது ஒரு தேதியிலிருந்து ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு ஊர் ஊராக பாத பண்ணுவாங்க அந்த பாத யாத்திரையை நான் தொடங்கி வைப்பேன் நிச்சயமாக எப்படி இளம் வயதில் உரிமையை பெற்றோமோ அது மாதிரி எண்பத்தேழு வயசு நிச்சயமாக மேகதாதுவில் அணை கட்ட கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டில் உத்தரவு வரைக்கும் நான் மாட்டேன் ஒரு கை பார்த்துட்றேன் அதனால் இந்த போராட்டம் பாத யாத்திரை விரைவில் தொடங்குகிறது செய்தியாளர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்களின் நிர்வாகிகள் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து பங்கேற்றிருக்கிறார்கள் காவிரி என்பது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த வாழ்வாதார பிரச்சனையாகும் சென்னை உட்பட பனிரெண்டு மாநகராட்சிகளை உள்ளடக்கிய முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் வாழக்கூடிய மக்களுடைய குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது காவிரி டெல்டாவில் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இன்றும் காவிரி நீரை நம்பியே சாகுபடி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது இந்த நிலையில் கர்நாடக அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்து விட்டதாக கூறி மேகதாட்டு அணையை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் உடனடியாக கட்டி முடிப்போம் என்று அவர்கள் சூழ் அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனை மறுத்து வருகிறார் மௌனம் காத்து வருகிறார் இதனால் ஒட்டுமொத்த தமிழக காவிரி விவசாயிகள் பிரச்சனையை மீண்டும் பறிகொடுக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறார் இதற்கு தமிழ்நாடு அரசு திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில்தான் காவிரியில் பல உரிமைகள் விட்டுக்கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் விவசாயிகள் போட்ட வழக்கிலேதான் அரை நூற்றாண்டு காலம் போராடி பெறப்பட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் இன்றைக்கு கர்நாடகாவுக்கு ஆதரவாக கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு மத்திய அரசிடம் அனுமதி கோரி தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை நிராகரிக்க வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் அமைச்சரவையிலும் தீர்மானம் நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்திற்கு அவசரமாக தெரிவிங்கள் மத்திய அரசை நிராகரிக்க வலியுறுத்துங்க என்று கேட்டு பார்த்தோம் அழுது பார்த்தோம் போராடி பார்த்தோம் முதலமைச்சர் இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை இந்த நிலையில் கர்நாடகம் மிக தீவிரமாக அணை கட்டுவதற்கு பகிரங்கமாக களமிறங்கியிருக்கிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் மௌனம் காப்பது தமிழ்நாடு விவசாயிகள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் முதலமைச்சர் மு ஸ்டாலின் மீதான நம்பிக்கை முற்றிலும் இழந்துவிட்டது இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசை கண்டித்து முதல் போராட்டமாக மேகதாட்டு அணையை தடுத்து நிறுத்துவதற்கும் ராசிமணனில் மணலில் அணைகட்டி தமிழ்நாட்டில் கடலில் கடக்கக்கூடிய உபரிநீரை தடுத்து நிறுத்துவதற்கும் வலியுறுத்தி வருகிற மே இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு தஞ்சாவூர் கீழ்காவிரி வடிநில வட்ட கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை ஆயிரக்கணக்கான விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி காண உயர்த்திப்பது என்று அதனை தொடர்ந்து தொடர் போராட்டங்களை தஞ்சாவூரில் அறிவிக்க இருக்கிறோம் இதற்கான திட்டமிடுகிற வகையில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்திருக்கிற பல்வேறு விவசாய அமைப்புகளுடைய நிர்வாகிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து அந்த குழு இந்த போராட்டங்களை தலைமை தாக்கி நடத்த இருக்கிறது என நாங்கள் இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி வாங்கி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு முதல் மனுவை தலைவர் அவர்கள் போஸ்ட் ஆஃபீஸ்ல முதல் முதல் அவர் அனுப்புகிறார் இது மாதிரியான நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான மனுக்கள் ஆயிரம் பேர் கையெழுத்தெடுத்து தொடர்ந்து பாத யாத்திரையில தரத்தப்படும்

சட்டப்படி வாங்கியிருக்கமே தவிர நியாயப்படி நமக்கு ஒன்றும் கிடைக்கல தண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது டிஎம்சிலேருந்து இரநூத்தஞ்சி டிஎம்சி ஆக்கி அந்த இரநூத்தஞ்சி டிஎம்சிலேயும் இன்னும் இருபத்தஞ்சி டிஎம்சியை குறைச்சி ஏன்னா அவங்க நிலத்தடி நீர் இருக்குது டெல்டாவில் அவங்க எடுத்துக்கிறாங்க அதை குறைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு அதை நூற்றி எழுபத்தேழு புள்ளி இருபத்தஞ்சி ஆக்கிட்டாங்க சரி அந்த நூற்றி எழுபத்தேழு புள்ளி இருபத்தஞ்சியாவது மாதம் மாதம் கொடுன்னா கொடுக்க முடியாது ஜூன் ஜூலை ஆகஸ்டில் எங்கிட்டலாம் கொடுக்க முடியாது என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு முறையுமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த மாதம் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதம் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டு பிப்ரவரி மாத தண்ணியை ஏப்ரல் மாதம் வாங்குகிறோம் ஏப்ரல் மாத தண்ணியை ஜூன் மாதம் வாங்குகிறோம் ஆக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டே இருக்கும் என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்